Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் சோழ தேசம் நோக்கி பயணிக்க போகின்றோம். அந்த அந்த வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த தண்ணியெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது எந்த இடம்னு சொல்லிட்டு. இது சோழ தேசம் தாங்க. நாங்கள் அங்கே ஒரு மேரேஜ்க்கு போயிருந்தோம். மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே உள்ள ஏரியாவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நைட் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் முடிச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்புனோம். அவ்வளோ ஒரு அழகான ஊர். நம்ம சுற்றி சுற்றி பார்த்தாலும் இன்னும் பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய, டிவோஷ்னல்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிவோஷ்னல் ட்ரிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோவில் நகரமான கும்பகோணத்தில் தான் நாங்கள் இருக்கோம். அங்கே வந்து ஒரு மேரேஜ்க்காக போயிருந்தோம். அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கோவில் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டே நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வீடியோ. அந்த கோவில் வந்து முன்னாடி அப்லோட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் கோவிலுக்கு போகிற வழி எல்லாமே வந்து நம்ம காவேரி நீரை வந்து பார்த்துக்கிட்டே போகலாம். எல்லா ஊர்லேயும் வந்து காவேரி வந்து டிவிஷனாக பிரிஞ்சு போகும். அந்த வாய்க்காலெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். தண்ணி அப்படி ஒரு க்ரீன் கலரில் அவ்வளோ ஒரு அழகாக சுத்தமாக இருக்கும். நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரி இடத்துல தான் வந்து இந்த காவேரி நீரெல்லாம் தரிசிக்க முடியும். இந்த டைமில் ஆடி பெருக்குக்கு தான் காவேரி நீர் வந்து தண்ணி வரும் ஆற்றுல. அந்த காவேரி நீர் வந்து நமக்கு வந்து எல்லா டைமும் வந்து தரி தண்ணி வருமானா வராது. இந்த ஆடிப்பெருக்கு அப்போ தான் வந்து ஆற்றுல தண்ணி வரும்.
அப்போ வந்து நமக்கு வாய்க்கால் நிறையா தண்ணி போயிட்டே இருக்கும். அந்த இயற்கை காட்சியை ரசித்தபடியே நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு போனோம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா வந்து க்ரீன் கலரில் தான் இருக்கும். காவேரி நீர்னாலே க்ரீன் கலரில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே மதுகெலாம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நான் உங்களுக்கு இந்த தண்ணியை காமிக்கிறதுக்காகவே வெயிட் பண்ணி பொறுமையாக நிதானமாக வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் திரும்ப கிளம்புனோம். ரொம்ப எங்கே சுற்றி பார்த்தாலும் பச்சை பசேல்னு ஒரு இயற்கை காட்சி, அவ்வளோ அழகாக ப்ளசண்ட்டாக மார்னிங்கே ஒரு பியூர் ஆக்சிஜன் நம்ம வந்து உள்வாங்கிட்டு நம்ம இயற்கையை ரசித்தபடியே நாங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த சின்ன குழந்தைங்களெல்லாம் நாங்கள் இந்த வாய்க்காலெல்லாம் குளிச்சிருக்கோம், அழகாக வந்து விளையாடுவோம், இங்கே பாருங்கள் நிறைய மதுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து காரில் வந்து பாட்டு ஓடிட்டு இருந்ததால் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாக போச்சு. அம்மா பேசிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. அம்மாவும் பாப்பாவும் ஏதோ பேசிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஆக மொத்தம் நீங்கள் பேசுகிறது எதுவுமே கேட்காது, ஏன்னா சாங் வந்து ஓடிட்டுருக்கு, காப்பிரைட் கிளைம் வருங்கிறதால வந்து நான் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பேன்னு நான் அம்மா கிட்ட சொன்னேன். அண்ணா வந்து பாப்பா வந்து கொஷின் மேலே கொஷின் கேட்டுட்டு இருந்தா, தண்ணி ஏன் க்ரீன் கலரில் இருக்குது, எப்படி இதில் நீங்கள் குளிப்பீங்க, என்னாச்சு பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து மேலே போகிறதுக்கும் கீழே இறங்குறதுக்கும் ஸ்டெப்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. நீங்களாம் வந்து யாரெல்லாம் இந்த ஊரில் இருக்கீங்க, இந்த ஊர்லேருந்து யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ அழகாக ப்யூராக இருக்கும் வாட்ரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதால தேங்கி நின்னா தான் ஒரு குளம் வந்து அழுக்காகும். ஆறு எப்பயுமே ஓடிக்கிட்டே தான் இருக்கும், அதனால் ப்யூராக இருக்கும். இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து எல்லா வாய்க்காலையும் வந்து தூர்வாரி அழகாக எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே குளிக்கிறது, துணி துவைக்கிறது எல்லாமே நடக்கும். இந்த ஓடுற தண்ணியில் வந்து ஓடுற தண்ணிக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் எல்லாமே ரொம்ப பசுமை நிறைந்த நிற இடங்கள். நம்ம வந்து கோவில் நகரமான கும்பகோணத்துக்கு தண்ணிக்கும் பஞ்சம் இல்லை, வாய்க்காலுக்கும் பஞ்சம் இல்லை, அதே மாதிரி வந்து டேர்னிங்க்கும் பஞ்சம் இல்லைங்க. ரோடு என்னவோ சின்னதாக இருக்கும், டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி போகிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். நாங்கள் வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டுருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா திருமணஞ்சேரி. இந்த திருமணஞ்சேரியை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். திருமணம் ஆகாதவங்க இந்த கோவிலுக்கு போனால் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் ஆன ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமணஞ்சேரி. இது பரிகார ஸ்தலமாக கூட இருக்கும். இப்போ இதோ அந்தாண்ட சைடு தெரியுது இல்லையா, அந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா திருமணஞ்சேரிக்கு போகிற ரோடு. அதுக்காக தான் கார் ஸ்லோவாக போச்சு. அந்த ரோட்டில் போனால் ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் வந்து கோவில் வந்துடும். நான் ஆல்ரெடி திருமணஞ்சேரி வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த சின்ன ஒரு ரோடு மாதிரி போச்சு இல்லையா, அந்த ரோட்டில் போனால் ஒன் கிலோமீட்டர்லேயே உனக்கு நமக்கு திருமணஞ்சேரி வந்துடும். இப்போ நாங்கள் கல்யாணத்துக்கு போயிட்டோம்.
போயிட்டு வந்துட்டு எப்படி இருந்துச்சு கோவில், எந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவில். கல்யாணத்துக்கும் போயிட்டு மொய்யும் வச்சுட்டு சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரிலேட்டிவ் கூட பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்ததுலேயே பார்த்தீங்கன்னா மதியம் டைம் ஆயிடுச்சு. முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது டு பத்தா பத்து. அதனால வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மதிய லஞ்ச் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ரிலேட்டிவ் கிட்ட பேசி பேசி டைமும் ஆயிடுச்சு இல்லையா? அதனால நம்ம மதியமும் சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னென்னா, நம்ம சீக்கிரம் மேரேஜ்க்கு போயிட்டு அங்கேருந்து கோவிலுக்கெலாம் சீக்கிரமாக போய் சாமியை தரிசிக்கலான்னு. ஆனால் முகூர்த்தம் ரொம்ப லேட் ஆனதால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, அங்கேயே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பேசிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு எல்லா கோவிலும் ஷார்ப்பாக பன்னெண்டு மணிக்கு சாத்திடுவாங்க அந்த ஊரில். அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, கொஞ்ச நேரம் சரி வெயிலில் போய் எங்கே சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக அங்கேயே மண்டபத்துலேயே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் அரட்டை அடிச்சதுல டைம் போனதே தெரியல. கரெக்டாக மணி ஒரு பன்னெண்டு ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ஒரு பன்னெண்டு மணி ஆச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு லஞ்சும் ரெடி பண்ணியிருந்தாங்க. சூடாக சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே சித்தி வீடு இருக்குது, அங்கேயும் சித்தி வீட்டிலே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே கிளம்புனா கோவில் ரீச் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த கோவில் பார்த்திங்கன்னா just one kilometre, two kilometre, three kilometre டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். சரி ஓகே, நம்ம இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். மண்டபமே காலி பண்ண பிறகு தான் நாங்கள் காலி பண்ணோன்னா பார்த்துக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காவேரி ஆறு, அதாவது காவேரி ஆறு ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய நாலு ஸ்தலங்களில் மிக முக்கிய புண்ணிய ஸ்தலமான திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு வந்து பிரம்மஹஸ்தி தோஷத்தோடைய நிவர்த்தி ஸ்தலம்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து ஆயிரத்தி இரநூறு பட ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தோன்றின கோவில்னு சொல்கிறாங்க. கோவில் வரலாறு சொல்லுதுங்க, நான் சொல்லலை. நாங்கள் வந்து அங்கே மேலே எழுதியிருந்தாங்க இல்லையா கல்வெட்டு, அதில் படித்து தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இருட்டாக இருந்ததால் பௌர்ணமி அன்னைக்கு ரொம்பவே நல்ல தரிசனம் சாமியை சொல்லலாம். இந்த கோவிலில் தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா மரு மருத மரம். இந்த மருத மரத்தையும் தரிசிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய நந்தி ரொம்ப பெருசாக இருந்து இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்களையும் தரிசிச்சுட்டு அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போனால் செம்ம பெரிய கோவிலுங்க. சோழ தேசம் இல்லையா, ஒவ்வொரு கோவிலும் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவில், சொல்லவே தேவையில்ல. எல்லா மன்னர்களும் எல்லா மன்னர்களும் எல்லா இங்கே வந்து நாட்டை ஆண்ட யாராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலை புதுப்பிச்சு புதுப்பிச்சு இப்போ வந்து இந்த கோவில் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா திருவாடுதுறை ஆதீனத்தோட அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலில் நல்ல சுற்று பிரகாரம்லாம் அவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக அமைதியாக இருந்தது. ரொம்ப நேரம் நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு ரிலாக்ஸாக ஒவ்வொரு சாமியாக தரிசிச்சுட்டு வந்தோம். நாங்கள் இந்த கோவில் போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு ரெண்டு கோவில் போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து நான் இன்னும் இந்த வீடியோவிலே போட்டிருக்கேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி போன வீடியோ இது. அதனால் கிருஷ்ணர் கோவிலையும் தரிசிச்சுட்டு அப்புறமா தான் இங்கே வந்தோம். கிருஷ்ணர் கோவிலே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். இங்கே வந்து கைலாயத்தில் இருக்காங்க அம்பாள். மேலே வந்து சிவன் பெருமானும் கைலாயத்தில் உள்ள பார்வதி தேவியும் காட்சி கொடுத்தாங்க. அவங்களையும் சாமி கும்பிட்டுட்டு பாப்பாவுக்கு ரொம்பவே ஒரு விளாண்டுட்டு இருந்தா அவ. ஏன்னா ஃப்ரீயாக இடம் இருந்ததால் ரொம்ப அழகாக விளாண்டுட்டு இருந்தா. பாப்பா வந்து ஓடிக்கிட்டே இருந்தா, கத்திக்கிட்டே இருந்தா. கோவில் வந்து அமைதியாக இருந்ததால் பாப்பா சவுண்ட் வந்து ரொம்ப வேகமாக கேட்டுச்சு. அதனால நான் வாய் பிடிச்சேன், கத்தாத பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவள் கேட்கவே இல்லை. சரி என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இந்த கோவிலை பற்றின வீ விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அம்பாளுடைய அவ அவதாரங்கள்லாம் இங்கே இருந்துச்சு. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, மதுரகாளி அம்மன், எல்லா அம் அம்பாளுடைய அவதாரங்கள் அனைத்தும் சுதை சிற்பம் வடிவில் இந்த சுற்றி இந்த சுவத்தில் இருந்துச்சு, இந்த சுவரில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே துர்க்கை அம்மன், நிறைய அம்மன் சாமிகள் ப்ளஸ் அம்மனுடைய உருவங்கள் எல்லாமே அம்பாள் வழிபாடு, அவங்களுக்கான ஸ்தலங்கள், ஸ்தலங்களில் உள்ள கருவறை அம்மன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அழகாக காமிச்சிருந்தாங்க. இந்த கோவில் கோவிட் டைமில் அந்த ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருந்தாங்கல்ல, அதெல்லாம் பாப்பா வந்து நின்றுட்டு இப்படி இப்படி நடந்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், எந்தெந்த கோவிலுக்கு நம்ம போகணும், எந்தெந்த கோவிலுக்கு இன்னும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you dears.